எல்லாருக்கும் வணக்கம். அன்னன்னைக்கு வீடியோவை தான் அன்னன்னைக்கு என்ன நடக்குதோ அதை நான் அப்படியே போடுவேன். ஒரு மாசம் ஒரு வாரம் கழிச்செல்லாம் நான் போட மாட்டேன். இன்னைக்கு புதன்கிழமை இருபத்தி ஆறு தேதி.
ஒரு மாசமா வேலை நடக்குது, வீட்டு வேலை. மேலே செட்டு போட்டு செட்டு போடவே பதினஞ்சு நாள் ஆயிட்டு. இப்போ வந்து தளம் போட ஆளே கிடைக்கல. நாங்கள் பாருங்க, எங்கள் வீடு வாசல் எப்படி கிடக்கு பாருங்க. எங்களுக்கு வந்து செட்டு போட்டு முடிச்சோடனே எனக்கு தளம் போட ஆள் கிடைக்கல. அந்த மண்ணையும் அந்த புழுதிலையும் தான் நாங்கள் படுத்து கிடந்தோம். அந்த வீடியோவும் உங்களுக்கு நாங்கள் போட்டிருக்கோம். கீழே தளம் போட கொத்தனார் கிடைக்கல. நானும் நிறைய கொத்தனார் கேட்டேன், அமௌண்டெல்லாம் நிறைய கேட்டாங்க. அமௌண்ட்டு நிறைய கேட்கவும் நான் அப்புறம் இன்னொருத்தட்ட ஒரு தெரிஞ்ச ப பழக்கப்பட்ட பொண்ணுக்கிட்ட கால் பண்ணி கேட்டதுக்கு, அக்கா நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் கொத்தனார் கூட்டிகிட்டு வரேன்னுச்சு. அதோட அவங்கள கூட்டிகிட்டு வந்து ஒரு நாள் அவங்களுக்கு பெரிய கட்டட வேலை பார்க்குறாங்களாம், அவங்களால பகலையில் வர முடியாது, நான் நைட்டில் தான் வருவேன் அப்படின்னு சொல்லி பேசி முடித்தாங்க. ஃபஸ்ட்டு நாள் வந்து மூணு பேர் வந்தாங்க. அரை யூனிட் மண் அள்ளி மேலே போடுறதுக்கு, கீழே இருந்து மேலே கொண்டு வர்றதுக்கு நாலு பேர் வந்தாங்க. நாலு பேரில் ஒரு லே ஜென்ஸு, மூணு லேடிஸு. அவங்க அள்ளி கொட்டிட்டு உடனே போயிட்டாங்க. ஒரு பதினோரு மணிக்கெல்லாம் போயிட்டாங்க. நைட்டு அள்ளி கொட்டிட்டு அவங்க போயிட்டாங்க, சம்பளத்தை கொடுத்துட்டேன் போயிட்டாங்க. மறுநாள் வந்து தளம் போட வந்தாங்க. மூணு ஜென்ஸு மூணு லேடிஸு வந்து இந்த தளத்தை பூரா அவ்வளவு கிடந்துச்சு. இதுக்குள்ளே அவ்வளோதான் அள்ளி போட்டுட்டு
இந்த எல்லாத்தையும் அள்ளி வந்து இந்த ஷெட்டு மேலே தான் எல்லாமே போட்டிருக்காங்க. அதெல்லாம் க்ளீன் பண்ணாங்க.
வந்து அவ்வளோதும் க்ளீன் பண்ணி அவ்வளோதும் சுத்தம் பண்ணி அந்த ஆறு பேரும் இந்த தளத்தை போட்டாங்க. தளத்தை போட எவ்வளோ நேரம் ஆயிட்டு, கரெக்டாக மணி மூணு மணிக்கு முடிச்சிருக்காங்க. மூணு மணிக்கு வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கழுவ வேண்டியதெல்லாம் கழுவி நாலு மணிக்கு வீட்டுக்கு போயிருக்காங்க. அவங்க வந்து நைட்டு வேலை தான் பார்க்க முடியுமா, பகல் வந்து ஒரு கவர்மெண்ட் கட்டட வேலை பார்த்துட்டு இருக்காங்களாம். அதனால அவங்களால பகலையில் வர முடியாதுன்ட்டாங்க. எனக்கும் ஆள் கிடைக்கல. சரி ஓகே, நீங்கள் வந்து நைட்டில் போடுங்க, எங்கள் குட்டீஸ் எல்லாம் நாங்கள் ஒரு ரூமில் போட்டு நாங்கள் வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிறோம், நீங்கள் போட்டு கொடுத்துருங்க, எனக்கு எப்படியாவது வேலையை முடிச்சு கொடுங்கன்னு சொன்னேன். அதனோட அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு நாள் இது நல்லா தண்ணியில் ஊறணும்னுட்டாங்க. தண்ணியை கட்டி வச்சோம், தண்ணியெல்லாம் ஊறினுச்சு. நேற்று வந்து எல்லாத்தையும் ஓட்டை போட்டு எல்லா தண்ணியும் வடிகட்டி விட்டுட்டு நேற்று கொஞ்சோண்டு வேலை இந்த ஒரு அடிக்கு பூசி விட்டாங்க. ரூம் அவங்க சொன்னாங்க, எல்லாத்தையும் பூசி விடுறேன், டைம் ஆகும், எங்களுக்கு சும்மா பூசி விடுங்க, சும்மா தண்ணி மட்டும் இந்த அரை அடிக்கு ஒரு அடிக்கு பூசி விடுங்க, தண்ணி மட்டும் இஞ்சாம செவுத்துல அப்படின்னா அரை அடிக்கு பூசி விட்டுட்டு நைட்டு கொஞ்சம் வேலை பார்த்துட்டு போயிட்டாங்க. நைட்டு எத்தனை மணிக்கு போனாங்கன்னா பதினோரு மணிக்கெல்லாம் போயிட்டாங்க. இது வந்து பக்கத்து வீட்டுக்காரவங்க பக்கத்து வீட்டுக்காரவங்க அவங்க வந்து அந்த இடத்துல நின்னது நின்று இருக்கிறாங்கல்ல, வண்டியை நிப்பாட்டிட்டு தானே நின்று இருக்கிறாங்க. நீ என்ன செய்யணும்? எப்பயுமே வந்து வேலை பார்க்குற வீட்டில் வந்து யாரும் வண்டி நிப்பாட்ட மாட்டாங்க. இது ரோடு ரோடு இருக்கு. வா வா வேலை பார்க்குறவங்க வீட்டில் வந்து மாடியில் ஏற்றி வண்டியை நிப்பாட்டிட்டு பேச மாட்டாங்க, வேலை பார்க்க மாட்டாங்க. ரோட்டில் தான் நிப்பாட்டுவாங்க. ரோ எங்கே பொதுவான இடமோ அங்கே தான் நிப்பாட்டிட்டு வருவாங்க. அது இல்லாமல் அவங்க வந்து அதை பார்த்துட்டு காலையில் ரெண்டு பேர் மூணு பேர் வந்தாங்க. என்னன்னு கேட்டேன். இங்கே வந்து பத்து மணிக்கு மேலே பத்து மணிக்கு மேலே இங்கே வந்து நிற்கிறாங்க, அதை தவிர்க்கணும் அப்படின்னு என்னட்ட வந்து அந்த ஒரு தம்பி வந்து கேட்டாங்க. என்னன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. பத்து மணிக்கு மேலே வந்தாக்கா நம்மள்ட்ட சப்போர்ட் கேட்குறாங்கன்னு நான் நினச்சிட்டு முழிக்கிறேன். ஏக்கா இது மாதிரி வர்றாங்க ஜாக்கிரதையாக இருந்துக்கங்கன்னு சொல்ல வந்தாங்களான்னு நான் யோசிச்சுட்டேன். கடைசியில் பார்த்தா அந்த பக்கத்து வீட்டுக்காரர் என்ன சொல்கிறாரு, எவன் வந்து நிற்கிறான் எவன் வந்து போகிறான்னு தெரில, டெய்லியும் பத்து மணிக்கு நிற்கிது அப்படின்னு கோபமாக பேசினார். எதுக்கு இவர் கோபமாக நம்ம மேலே பேசுகிறாருன்ட்டு டக்குன்னு என்ன செஞ்சேன், யாருப்பா வந்து நானும் கோவப்பட்டுட்டேன். எனக்கும் செம கோபம். என்ன என்ன என்னட்டு வந்து எதுக்கு சொல்கிறீங்க, நின்னா கேட்க வேண்டியதானே அப்படின்னு கேட்குறேன். அவங்கள்ட்ட கேட்க முடியாது, நாங்கள் உங்கள்கிட்ட தான் கேட்போம். நாங்கள் எங்கள்கிட்ட எதுக்கு கேட்குறீங்க, நின்னவங்கள்ட்ட தானே கேட்கணும், எங்கள்கிட்ட எதுக்கு கேட்குறீங்கன்னு கேட்கறதுக்கு அவங்கள்ட்ட கேட்டால் தப்பாக போயிடும், உங்கள்கிட்ட கேட்டால் தான் ரைட்டாக போகும் அப்படின்னாங்க. இவ்வளோ குண்டக்க மாட்டாங்க, இவ்வளோ கொஸ்டின் என்னட்ட வந்து கேட்கறதுக்கு அவங்களுக்கு வேலையே கிடையாது. அவங்க வந்து எவன் வந்து திருடனோ எவனோ கெட்டவனோ நல்லவனோ வந்து எந்த இடத்துல நிற்கிறாங்களோ அந்த இடத்துல யாராக இருந்தாலும் தட்டி கேட்கணும். நான் எத்தனை பேரை கேட்டிருக்கேன் தெரியுங்களா? காரில் வந்து முழிச்சுக்கிட்டு நின்னாலும் உடனே கேட்டுருவேன், எதுக்கு நிற்கிறீங்க, என்ன வேணும், அட்ரஸ் வேணுமா, இதுதான் நான் கேட்பேன். அதே மாதிரி தெருவில் யார் நோட்டை விட்டாலும் தெரியாத ஆள் நோட்டை விட்டாலும் நான் கேட்டுருவேன், என்ன எவரோன்னு அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே நான் போயிடுவேன். அப்படியெல்லாம் ஒரு லேடிஸ் நான் இருக்கேன். இவங்க ஆம்பளைய பார்த்தாங்களாம், ரெண்டு வீட்டு ஆம்பளைங்க பார்த்தாங்களாம் நின்னதை, அவங்க அவங்கள்ட்டே வந்து கேட்க வேண்டியதானங்க. எப்படிங்க இது வந்து காலையிலே எங்க ஒரு லேடிஸ்கிட்ட வந்து இவ்வளோ கொஸ்டின் ரெண்டு குடும்பம் கேட்குதுங்க. என்னால் முடியலைங்க, என்னால் மன உளைச்சல் ஏற்பட்டு நான் ரொம்ப மன உளைச்சல் ஆக்கிட்டாங்க இவங்க. என்னுடைய சூழ்நிலை என்னுடைய சுச்சுவேஷன் எல்லாம் நினச்சி இவங்க ஏதோ தெருவில் என்னை பழி வாங்கிட்டு இருக்காங்க. இவங்க என்ன பழி வாங்குறாங்க, எதுக்கு பழி வாங்குறாங்கன்னு எனக்கு தெரியல. நான் யதார்த்தமாக இருக்கிறேன். யதார்த்தமாக நம்ம சொசைட்டியில் நம்ம வந்து இந்த வாயில்லாத ஜீவனை நான் காப்பாற்றணும். ஒரு அதிகாரியாக இருந்தே வந்து என்னட்ட கேள்வி கேட்குறாங்க. இவ்வளவும் நான் வந்து செஞ்சிட்டு இருக்கேன், பண்ணிட்டு இருக்கேன். அவங்களுக்கும் தெரியும் நான் தெருவு தெருவா சாப்பாடு போடுறேன், தெருவு தெருவா பிஸ்கட் போடுறேன், என்ன என் பின்னாடி பத்து டாக்கு பின்னாடியே வருதுங்கிறது எல்லாமே தெரியும் அவங்களுக்கு. அவங்க வந்து என்னை வந்து தப்பாக யூஸ் பண்ணி இந்த இடத்துல தப்பாக பேசிட்டு போகிறாங்க. அவங்க என்ன தம்பி இப்படி பேசுறீங்க, உங்களுக்கு தெரியாதாப்பா, நீங்க ஒரு ஒரு அதிகாரி தானே, நீங்களே இப்படி பேசலாமா, அவங்க சொன்னாலும் நீங்களே வந்து என்னட்ட இப்படி பேசலாமா, எப்படி தம்பி என்னட்ட கேட்டது நீங்க ரொம்ப தப்பு தம்பி அப்படிங்கிற. இல்லக்கா அவங்கள்ட்ட கேட்ட தப்பு இல்லை, அவங்கள்ட்ட கேட்டாதான் தப்பு. யாரு வந்து நின்னாங்கல்ல அவங்கள்ட்ட கேட்டாதான் தப்பா, என்னட்ட வந்து கேட்டா தப்பு இல்லையா. இப்படியெல்லாம் குண்டாக்க மண்டாக்கா காலையிலே என்னை ரொம்ப என்னை வேதனைப்படுத்திட்டாங்க தெருவில் ரெண்டு குடும்பம். அப்புறம் அவர் சொல்றாரு, பக்கத்து வீட்டுக்காரு ரொம்ப நல்லவர் வல்லவர், இந்த கண்ணு தெரியாத ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி கண்ணை அடிச்சு உடைச்சாங்கல்ல அந் கண்மலர், அந்த கண்மலர் வீட்டு ஓனர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஏன் நாயை வச்சுக்கிட்டு நீ சம்பாதிக்கிற, என்ன சம்பாதிச்சேன்?
கண்மலர்.
அந்த சுச்சுவேஷன்ல என்னுடைய நிலைமை எப்படி இருந்துச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும்ல. நான் எப்படி பதறினேன், நான் எப்படி அதை தூக்கிட்டு வந்தேன், நான் எப்படி ஆஸ்பத்திரிக்கெல்லாம் கொண்டு போய் நான் அதை காப்பாத்தினேன், என்னுடைய மனநிலை எப்படி இருந்துச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். உலகமே திரும்பி பார்த்தீங்கல்ல. அப்படி சுச்சுவேஷன்ல அவருக்கு அவரு அவரு டாக்கை வச்சு நான் சம்பாதிக்கணும். அப்படி உள்ளவர் உடனே கேட்டை திறந்து பிள்ளைய தூக்கிட்டு ஆஸ்பத்திரி போயிருக்க வேண்டியதானுங்க.
அவர் தானங்க ஆள் வச்சு அடிச்சிருக்கிறாரு. நான் இதே நிறைய அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகள், புளூ கிராஸ் எல்லாரும் கேட்டாங்க, அந்த வீட்டுக்கிட்ட நாங்கள் வரவா, அந்த வீட்டு ஓனரை நாங்கள் கேட்டு அவங்கள எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணவான்னு கேட்டாங்க. புளூ கிராஸ் நிறைய அதிகாரிகள் வேண்டாம் விட்டுருங்க, அது நான் தான் சின்ன குட்டியிலேருந்து சாப்பாடு போடுவேன், அவங்ககிட்ட எல்லா டாக்குக்குமே நான் தான் சாப்பாடு போடுவேன், நிறைய அரவணைப்பேன், நிறைய இது பிஸ்கட்டு பால் எல்லாமே ஊற்றுவேன், எல்லாருக்கும் தெரியும். தெரிஞ்சும் வந்து முட்டாள் மாதிரி அவர் அவர் தான் ரொம்ப விவரமானவர்னு என்னிட்ட வந்து கேள்வி கேட்டுக்கிட்டு என்னை வந்து அசிங்கப்படு, எவன் வர்றான்னு தெரியல, அந்நேரத்தில் வந்து நின்னா எவனை கண்டோம் அப்படின்னு கேட்குறான் அந்த ஆளு. எனக்கு ஒண்ணுமே சொல்ல முடியலங்க, மனசு அப்படியே உடஞ்சி வச்ச ஈஸ்வரன்ட்ட தான் சொன்னேன், கடவுள்கிட்ட சொல்லிட்டேன். காலையிலேயே பச்சை தண்ணி கூட பல்லுல போடலை, காலையிலேயே வந்துட்டாங்கங்க ரெண்டு குடும்பம் சண்டைக்கு. அவ்வளோ மனசு வலிக்குதுங்க. பொம்பளை பிள்ளைகளை வச்சுட்டு இருக்கிறாங்க, லவுக்குன்னு என் பொம்பளை பிள்ளைய ஏதாச்சும் செஞ்சுட்டா அவங்க தாங்க காரணம். அவங்களுக்கு ஒரு வேளை சோறு இல்லை டாக்குக்கு போட்டிருந்தா அது ஏங்க ரோட்ல போய் கோழி பிடிக்க போகுது? கோழி பிடிக்குதுன்னு தானங்க அடிச்சு அடிச்சு இந்த மாதிரி கொண்டு போய் ஆள் வச்சு அடிச்சாங்க. கோழி பிடிக்குதுன்னு தாங்க அந்த பிள்ளைய போட்டு சித்திரவதைப்படுத்தினாங்க அந்த குடும்பத்தாரு. நான் இதெல்லாம் சொல்லக்கூடாது, பாவம் அது வாயில்லாத ஜீவன், எந்த வாயில்லாத ஜீவன் மேலேயும் நான் பழி சுமத்த மாட்டேங்க. எனக்கு போடவே தெரியாது, பழி போடவே தெரியாது. அது பாவம், அது அது மனசுல என்ன இருக்கோ அதுக்கு சரியான உணவு கிடைச்சா அது எதுக்கு கோழியை பிடிக்குது? அது சரியான உணவு கிடைக்காதனால தான் நாங்கள் பார்க்குற நேரம் போடுவேன், நான் சாப்பாடு கொண்டு வைப்பேன். அது எங்கேயோ அடிச்சு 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 எத்தனை கால் நொண்டி தெரியுமா? அது ஏற்கனவே கால் நொண்டி, டாக்குவை கடிச்சு பன்னிவை கடிச்சு எல்லாமே எல்லாமே உண்மைங்க. நான் சொன்னது அத்தனை உண்மை. நீங்கள் ஸ்பாட்டுக்கே வாங்குங்க, யாராக இருந்தாலும் இந்த வீடியோ பார்த்துட்டு இப்போ ஸ்பாட்டுக்கு வாங்க, நான் எல்லாத்தையும் நான் உண்மையை சொல்கிறேன். அவங்க என்னை வந்து பிராடுங்கிறாங்க, பொய்யுங்கிறாங்க. லேடிஸ் தனியா இருந்தா தப்பா பேசி ஒரு அசிங்கப்படுத்திடுறாங்க. அவங்க பொண்ணு பெற்றிருக்கிறாங்க, அவங்க பொண்ணு ஆயிரம் பேர் சொல்ல மாட்டாங்களாங்க. என்ன சொன்னாக்க பொண்ணு, நான் வந்து லேடிஸ் தனியா இருந்து என்ன செஞ்சுட்டு இருக்கேன், என்ன செஞ்சுட்டு என் வீட்டுக்கு ஒரு சிடுக்குஞ்சு வர முடியுமாங்க? கொத்தனார் வேலை பார்த்தப்பயே ஐயோ எப்போ வேலை முடிச்சுட்டு போவாங்க, என் பிள்ளைங்க தவிக்குதே, என் பிள்ளைங்க வெளியில போக முடியலையேன்னு தாங்க பார்த்துருப்பேன். அதேமாரி இந்த செட்டு போட்டப்போ அந்த செட்டு போட்டவங்க கொஞ்சம் ஒத்துழைச்சாங்க. இங்கே எவ்வளோ கடன் வாங்கியிருக்கிறோன்னு எங்களுக்கு தாங்க தெரியும். செட்டு போட்டதுக்கு எங்களுக்கு தான். நான் இதெல்லாம் சொல்ல முடியுமா? என்னுடைய பர்சனல் விஷயம். நான் நான் இஷ்டப்பட்டு கஷ்டப்படுறேன். நான் இந்த ஜீவன் மேலே இஷ்டப்பட்டு கஷ்டப்படுறேன். நான் வந்து சும்மா ஒப்புக்கு கண்டு ஒன்று காணாமல் ஒன்று நான் செய்யவே இல்லை. எல்லாம் நான் வீ வீடியோ போடுறதோட அதிகமாக நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். டாக்குவில் செல்ல பிள்ளைகளை எங்கே பார்த்தாலும் பிள்ளைங்களை பார்க்கறது, தூக்குறது, அதை கொஞ்சுறது, அதுக்கு அன்பு கொடுக்கறது, பாசம் கொடுக்கறது, என்னால் சோ சாப்பாடு கொடுக்கறது, அதுக்கு தண்ணி கொடுக்கறது எல்லாமே நான் செய்கிறேங்க. நான் எந்த தவறும் செய்யலைங்க. இந்த உலகத்தில் நான் எந்த தவறும் நான் செய்ய வரல. ஒரு குடும்பம் வாழ்ந்தாலும் ஏசும், தாழ்ந்தாலும் ஏசும். வாழ்ந்தாலும் குறை சொல்லுவாங்க, தாழ்ந்தாலும் குறை சொல்லுவாங்க. நரம்பு இல்லாத நாக்கு ஆயிரத்தை சொல்லிட்டு தான் எல்லாரையும் முட்டுக்கட்டையை ஆக்குவாங்க. இவங்க எதுக்கு மேலே போறாங்க, இவங்க கீழே போகட்டும் அப்படின்னு நினைப்பாங்க. அதெல்லாம் வந்து என்னைய செய்யக்கூடாதுங்க. அது அவங்க புள்ள குட்டி புருஷன் அவங்கள செஞ்சுக்கணும், அவங்க உறவை செஞ்சுக்கணும்.
இந்த இந்த பிள்ளைங்களுக்கு ஆபத்து ஏதாச்சும் பிரச்சனைனாக்கா இவங்க மேலே தான் நான் குறை சொல்லுவேன், குற்றம் சாட்டுவேன். ஏன்னா எனக்கு ஏற்கனவே அந்த கண்மலரை அடித்ததே அவங்க தான், அவங்க தான் அடித்தாங்க. நான் இதை சொல்கிறேன்னாக்கா அப்போ ஏன் நீ முன் வர வேண்டியதானே? நான் ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போகிறேன்ல, ஓ வீட்டு வாசலை தாண்டி தானே ஆஸ்பத்திரி ஆட்டோவில் தூக்கிட்டு போகிறேன். நீ நான் ஆட்டோவில் வந்தாலே வீட்டுக்குள்ளே ஓடி போயிடுறது. கொடுங்கம்மா நான் பார்த்துக்கிறேம்மா, பாவம்மா அப்படின்னு என்னட்ட கேட்டு வாங்க வேண்டியதானே? நீனும் நானும் என்ன சொத்து சுகம் பிரியாம இருக்கா? நீனும் என்ன பங்காளியா? நானும் நீனும் பங்காளியா? நீ யதார்த்தமா இருக்க வேண்டியதானே? நீ எதுக்கு என்னோட கட்சி கட்டுற, என்னோட ஏன் போராட்டம் பண்ற?
இப்போ அதை நீங்கள் சொல்லி காட்டுறாங்கன்னா அப்போ அவங்க தானே காரணம்.
ஆ அதை வந்து நீ சொல்லி ஏன் நாயை வச்சுட்டு நீ சம்பாதிக்கிறனாக்கா அப்ப நீ ஏன் பார்க்கல, நீ ஏன் அடிச்ச, நீ எதுக்கு நீ அதை குடும்பப்படுத்தின, நீ எதுக்கு ஆளு விட்டு அடிச்ச? ஆ இதெல்லாம் எனக்கு சொல்லு. இதெல்லாம் நீங்க ஸ்பாட்டுக்கே வாங்காங்க. யாரா இருந்தாலும் வீடியோ பார்த்துட்டு அதிகாரியா இருந்தாலும் யாரா இருந்தாலும் என்னை வந்து கா என்னை வந்து நேரில் பாருங்க. ஏன்னா என்ன நடந்துச்சுங்கிறத அந்த இடத்துலயே நான் சொல்றேன். நான் இதுல பொய் ஒளிவு மறைவு எதுவும் நான் வச்சுக்கல.
இது நமக்கே உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லுங்கள்.
எங்களுக்கும் உயிருக்கு ஆபத்து. எந்த நேரத்துலயும் யாரும் வந்து எங்களை டார்ச்சர் பண்றதுக்கு தயாரா இருக்கிறாங்க தெருவுல. சொல்லிட்டேன்.